இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட் நோட்ஸ் நோட்ஸ் டிஆர்பி ஜுவாலஜி மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க் கூட கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க எட்டாம் தேதி பயிற்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சி ஆவார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த இருபத்தி ஐந்து நாட்கள்ல சுக்கர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் உங்க ராசி அதிபதியும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் இவ்வளோ நாளா சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் இப்போ ஐந்தாம் சஞ்சாரம் செய்கிறார் அவர் தனிச்சு சஞ்சாரம் செய்யாம ஆட்சி பலம் பெற்ற அதாவது நான்காம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதியான சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சூரியனோட சேர்க்கை பெற்றிருப்பார் லாபஸ்தானாதிபதியான சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் பதினான்காம் தேதி சூரிய பகவான் ஐந்தாம் பாவகத்திலிருந்து இருந்து பயிற்சியாகி ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமாதிபதி சுகஸ்தானத்துல இருந்ததுனால நிறைய பேருக்கு நிறைய தடங்கல்கள் சுகபோகம் சார்ந்த விஷயங்கள்ல தடங்கல்கள் வீடு மனை வண்டி வாகனம் சம்பந்தமா தடங்கல்கள் சிலர் வீடு கட்டிட்டு இருப்பீங்க ஆனா பாதியில நிற்கும் ஒரு சிலருக்கு தாய்க்கு உடல்நலக்கு தொந்தரவுகள் இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு தாயோட கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகி இருக்கும் ஒரு சிலருக்கு வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் கல்வியில மாணவர்களுக்கு தடை அதே மாதிரி கல்வியில கொஞ்சம் டல்னஸ் கொடுக்கறது ஒரு சிலருக்கு விபத்தெல்லாம் கூட நடந்திருக்கலாம் ஒரு சிலருக்கு வீட்டில் செல்ல பிராணிகள் இறந்து போயிருக்கலாம் இல்லைன்னா காணாம போயிருக்கலாம் ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தினால தொல்லை ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் பாதியில ரிப்பேர் ஆகிறது அடிக்கடி ரிப்பேர் வச்சு செலவு கொடுக்கறது இந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் பண்ணியிருப்பீங்க கடந்த கால கட்டங்கள்ல ஒரு சிலருக்கு திருட்டு போயிருக்கலாம் வீட்டில் பொருட்களோ பணமோ ஏதாவது திருட்டு போயிருக்கலாம் ஒரு சிலருக்கு கடன் அதிகமாக இருக்கலாம் இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை கடந்த கால கட்டங்கள்ல நிறைய துலாம் ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க ஆனா இந்த கால கட்ட நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இந்த சுக்கரனுடைய பயிற்சினால உங்களுக்கு இருக்கும் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சுக்கரனோட சனி பகவான் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு இதனால காதல் புதிய காதல் மலரும் ஒரு சிலருக்கு காதலில் வெற்றியை கொடுக்கும் ஒரு சிலருக்கு எதையுமே உற்சாகமா செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும் உற்சாகம் மனசில் அதிகரிக்கும் குழந்தைகளோட நல்ல பற்று அதிகரிக்கும் குழந்தைகள் மேல் பாசம் அதிகரிக்கும் எடுத்த பணியை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கொடுக்கும் ஐந்தாம் இடத்து சுக்கரனால உங்களுக்கு குலதெய்வத்தின் மீது ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கான ஆர்வத்தை அதிகப்படுத்தும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு செய்வீங்க அதே மாதிரி பெண் குழந்தைகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல பிறக்கும் நல்ல கல்வி அறிவு ஞானம் குழந்தைகளுக்கும் கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும் நிறைய படிக்கணுங்கிற ஆர்வம் மாணவர்களுக்கு பிறக்கும் பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் பஞ்சமஸ்தானத்துல சுக்கர பகவான் பொருளாதாரம் பணவரவு தனவரவு தாராளமாக இருக்கும் கலைத்துறையில் நிறைய பேருக்கு நாட்டம் ஆர்வம் அதிகரிக்கும் இயல் இசை கலைத்துறைகள் இதுல எல்லாம் இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சிங்கறத இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அதே மாதிரி சாஸ்திர நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும் சினிமா துறைகள்ல இருக்கவங்களுக்கு சின்ன திரையில் இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும் புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும் லக்னாதிபதி ஐந்தாம் பாவகத்துல இருக்கிறதுனால குடும்ப வளர்ச்சி நல்லா இருக்கும் அதே மாதிரி நிறைய புண்ணிய விஷயங்களை அமைப்புகள் அமைப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் தான தர்மங்கள் நிறைய பேர் செய்வீங்க அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அதே மாதிரி கோவில் குலம் மடாலயங்கள் இதுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்பு நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல மனசே ஈடுபடும் காதல்ல வெற்றி கிடைக்கும் சிலருக்கு புதிய காதல் பிறக்கும் குலத்தொழில் செய்கிறவங்களுக்கு வழி வழியாக உங்க குடும்ப பரம்பரை தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் புதிய தொழில் தொடங்கறதுக்கு உண்டான ஆர்வம் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு அதிகரிக்கும் உங்க உழைப்பை விட வருமானம் அதிகமாக வரும் நீங்க எந்த ஃபீல்டில் இருக்கீங்கனாலும் சரி உங்க ஃபீல்டில் நீங்க உழைக்கிறத விட வருமானம்ங்கிறது அதிகமாக வரும் நிறைய பேருக்கு புராணம் இதிகாசங்கள் எல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம் அதிகரிக்கும் இந்த உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி இறை நம்பிக்கை அதிகரிக்கும் பொதுவா லக்னாதிபதி பாவகத்துல இங்கெல்லாம் அமர்வது வாழ்க்கையில சிறப்பு உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த வகையில லக்னாதிபதி பஞ்சமஸ்தானத்துல அமர்வது துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதே நேரத்துல அஷ்டமாதிபதியும் அதே பகவான் அஷ்டமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் காரணத்தினால பூர்வீக சொத்துல ஒரு சிலருக்கு வழக்குகள் பூர்வீக சொத்தை கொடுக்கலாம் ஒரு சிலருக்கு உயர்கல்வியில தடை கொடுக்கலாம் ஆர்வத்தை கொஞ்சம் குறைக்கலாம் அதனால மாணவர்கள் சற்று கூடுதலா ஆர்வம் எடுத்து உங்க பாடங்களை படிக்கிறது நல்லது லக்னாதிபதி பஞ்சமஸ்தானத்துல இருக்கும் அமைப்பு படிப்பில் ஆர்வத்தை அதிகப்படுத்தினாலுமே அஷ்டமாதிபதியும் அதே சுக்கரன் ஆர்வத்தை கொஞ்சம் குறைக்கவும்

அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் நல்லது ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாட்டுலையும் தடங்கல்களை உண்டாக்கும் பண வருமானம்ங்கிறது என்னதான் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருந்தாலுமே அது உங்க கையில நிலைக்காம அதாவது கையை விட்டு போற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்க கையை விட்டு போற மாதிரியான சூழலும் ஒரு சில நேரங்களில் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் பணத்தை கவனமாக பத்திரமா பாதுகாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க பத்து ரூபாய் போட்டால் நூறுரூபா எடுக்கலாம் இவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி வரும் அப்படிலாம் ஆசை காட்டுறாங்கன்னா போகாதீங்க எங்கேயாவது மற்றவங்களை நம்பி நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் பணம் திரும்ப வராது அப்படியே நீங்கள் மறந்துட வேண்டியதுதாங்கிறத மனசில் வச்சுக்கோங்க ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்களையே கொடுக்குங்கிறது தான் உண்மை நிதி சார்ந்த விஷயத்துல பணம் வந்தாலுமே பணத்தை தக்க வச்சிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை சரியா ஃபாலோ பண்ணுங்க அடுத்தவங்கள நம்பாதீங்க யாரை நம்பிய இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயத்த பண்ணாதீங்க உடல் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லயும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்ரஹோரை வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்ரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்ரகோரியா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்ரஹோரி நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருந்தால் இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்